சின்ன குட்டி ஒட்டகச்சிவிங்கி எப்படி தூங்குது பாருங்கள். நீ நீளமான கழுத்தை வச்சுக்கிட்டு அது அப்படியே சொக்கி போகுது. அப்படியே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி இந்த ரெண்டுமே வந்து சாதுவான பிராணி, மிக மிக சாதுவான பிராணிகள். அது வந்து நம்ம பார்க்குறதுக்கு உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சி. அதோடைய கழுத்து நீட்டம், அதோடைய கால்களுடைய பலம், அதை தாங்கி நிற்குதுனாக்கா அந்த நாலு கால்களில் அந்த உடம்பை தாங்கி நிற்கிறதுனாக்கா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. அதே மாதிரி அந்த ஒட்டகம் வந்து ஒட்டகச்சிவிங்கி எப்படி தண்ணீர் குடிக்கிறதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா அதால் உட்கார முடியாது, அந்தளவு கால்கள் நீளமான கால்கள்ங்கிறதுனால அது அந்த காலை விரித்து வச்சுட்டு தண்ணி அருந்துறதை பார்க்குறோம். ஒவ்வொரு இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான படைப்புகள். அதில் ஒட்டகச்சிவிங்கியும் மிக மிக முக்கியமான.